கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் சுமார் இரண்டாயிரம் ஏக்கரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். பன்னாட்டு விமானம் ஒசூரின் தொழில் வளர்ச்சிக்கு மிகவும் உந்துதலாக அமையும் என்பதால் முதலமைச்சரின் இந்த அறிவிப்புக்கு தொழில் முனைவோர் நன்றி தெரிவித்துள்ளனர்.
தொழில்துறையின் சார்பாக ஓஸ்டியா மிகுந்த மகிழ்ச்சியோடு வரவேற்கிறது. ஏனென்றால் இந்த கோரிக்கை எங்களது நீண்ட நாள் கோரிக்கை. எங்களுக்கு மட்டுமல்ல, ஒசூர் பகுதி மக்களுக்கும் சேர்த்தே கூட. பல்வேறு காரணங்களால், பல்வேறு தொழில்நுட்ப காரணங்கள், பல்வேறு காரணங்களால் இது தடைப்பட்டு கொண்டே வந்துள்ளது. இந்த சமயத்திலே இந்த அறிவிப்பு என்பதை நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். இதன் மூலமாக எங்களது நீண்ட நாள் கோரிக்கை வலுப்பெறுவதோடு இந்த பகுதியிலே தொழில்துறை சார்பாக இருக்கட்டும், அல்லது மலர்கள் ஏற்றுமதியாகட்டும், அல்லது கிரானைட் சம்பந்தமாக அந்த தொழில்துறையாகட்டும், எல்லா வகையிலுமே மிகுந்த பலனடையும் என நாங்கள் உறுதியாக நம்புகிறோம்.
ஓசூரில் இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் ஒரு பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என்பது என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்கள். இந்த விமான நிலையம் அமைய பெருமானால் ஓசூர் தொழில் வளர்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உந்துதலாக இருக்கும். மேலும் பல பன்னாட்டு நிறுவனங்கள் இங்கு தொழில் தொடங்க வசதியாக இருக்கும். இது இல்லாமல் இங்கு உள்ள காய்கறிகள், கொய்மலர்கள் போன்றவை ஏற்றுமதிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமையும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.